ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சபரிமலை ஐயப்ப சுவாமி கோவிலின் பதினெட்டு படிகளில் யார் யார் இருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுவதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ முடிவில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் அழுத்திடுங்க. சபரிமலை ஐயப்பன் வந்து நித்திய பிரம்மச்சாரியாக அந்த சபரிமலையில் இருந்து ஆட்சி புரிவதாக இப்போதும் ஐதீகம். அப்பேற்பட்ட சபரிமலையில் பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு படிகளுக்கு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம், ஒரு பெருமை, ஒரு பக்தி பரவசத்தோடு தான் அந்த பதினெட்டு படிகளை நம்ம ஏற முடியும். எவ்வளோ நாள் நம்ம விரதம் இருந்தாலும் சரி, இல்லை மாலை போட்டாலும் சரி, ஆனால் தலையில் இருமுடி இருந்தால் மட்டும்தான் அந்த பதினெட்டு படியில் நம்ம மிதித்து ஐயப்பனை தரிசிக்க முடியும். அப்பேற்பட்ட அந்த பதினெட்டு படிகளில் மொத்தம் பதினெட்டு படியில் ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு இப்படிப்பட்ட ஒற்றை இலக்கு வரும்ல, இந்த படிகளில் எல்லாமே நவக்கிரகங்கள் இருக்கின்றன. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு இந்த படிகளில் பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் இருக்கின்றன என்பதுதான் ஒரு ஐதீகம். முதல் படிகளில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிறார். ரெண்டாவது படி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அந்த படியில் இருப்பதாக ஐதீகம். மூன்றாவது படியில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும், நாலாவது படியில் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியும் இருக்கிறதாக ஐதீகம். ஐந்தாவது படியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும், ஆறாவது படியில் முருகப்பெருமானும், ஏழாவது படியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும், எட்டாவது படியில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான், காத்தல் கடவுளாகி இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானும், ஒன்பதாவது படியில் பார்த்தீங்கன்னா நம்ம நவகிரகங்களிலே குரு பகவான் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டர். இந்த ஒன்பதாவது படியில் இருக்கிறது குரு பகவான். பத்தாவது படியில் பார்த்தீங்கன்னா இந்த படைத்தல் தொழிலை அதிபதியாக கொண்டிருக்கின்ற பிரம்மதேவன் தான் பத்தாவது படியில் இருப்பதாக ஒரு ஐதீகம். பதினோராவது படியில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கிறாரு. பதினெண்டாவது படியில் செல்வத்துக்கெல்லாம் அதிபதியான லட்சுமி தேவி அந்த பதினெண்டாவது படியில் இருப்பதாக ஒரு ஐதீகம். பதிமூணாவது படியில் சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு. பதினாலாவது படியில் பார்த்தீங்கன்னா யமதேவன் இருக்கிறாரு ஒரு ஐதீகமாக இருக்குது. பதினஞ்சாவது படியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாரு. பதினாறாவது படியில் பார்த்தீங்கன்னா கலைக்கெல்லாம் அதிபதியான நம்ம சரஸ்வதி தேவி இருப்பதாக ஐதீகம். பதினேழாவது படியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான். பதினெட்டாவது படியில் பார்த்தீங்கன்னா நம்ம வினைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய விநாயக பகவான் இருப்பதாக ஐதீகம். இப்படி பார்த்தீங்கன்னா பதினெட்டு படிகளிலுமே பதினெட்டு தெய்வங்கள் இருப்பதாகவே இந்த சபரிமலையில் ஐதீகம். இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பதினெட்டு படிகளில் சபரிமலையில் இருக்கக்கூடிய பதினெட்டு படிகளிலுமே பதினெட்டு தெய்வங்கள் இருப்பதாக ஐதீகம். அதுதான் உண்மை. இதனால தான் நம்ம சபரிமலைக்கு போகிறவங்க எல்லாருமே தலையில இருமுடி கட்டோட தான் அந்த பதினெட்டு படிகளில் ஏற விடுவாங்க, ஐயனை தரிசிக்க விடுவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.